வலங்கைமானில் பெருந்தலைவர் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா. காமராஜரின் பேத்தி கமலிகா காமராஜர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தார். RSS வழியில் பின்தொடர்ந்து வரும் BJP காமராஜரை கொண்டாடுவதும் விழா தொடுப்பதும் கேலி பொருளாக பார்க்கிறேன் என காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் கமலிகா காமராஜர் வலங்கைமானில் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுகாவில் உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பெருந்தலைவர் காமராஜரின் பேத்தி கமலிகா காமராஜர் கலந்து கொண்டு காமராஜர் வாழ்க்கை வரலாறு பற்றி பேச்சு போட்டி, கவிதை போட்டி, பாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டி நடைபெற்றதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக விழிப்புணர்வு இயக்கம் மாவட்ட தலைவர் வலங்கைமான் குலாம் மைதீன் தலைமையில் நகர தலைவர் ஆறுமுகம், சேவா தலைவர் இளங்கோவன், செயலாளர் பன்னீர்செல்வம், திருச்சி மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியன், உப்பு சத்தியாகிரக தண்டி யாத்திரை நினைவு கமிட்டி தலைவர் சக்தி செல்வகணபதி, திமுக வலங்கைமான் நகர செயலாளர் சிவனேசன், ஒன்றிய செயலாளர் அன்பரசன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளரும் பெருந்தலைவர் காமராஜரின் பேத்தியுமான கமலிகா காமராஜர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில்,
வணக்கம். நான் பெருந்தலைவர் காமராஜருடைய பேத்தி கமலிகா காமராஜர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர். திருவாரூர் மாவட்டத்தில் இங்கே ஒரு அரசு பள்ளியில் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பரிசுகள் வழங்கப்படும் அப்படிங்கிற சொல்ற விஷயத்துக்காக என்னை அழைச்சிருந்தாங்க. ஸோ தாத்தாவின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த குழந்தைங்களுக்கு வந்து பரிசு வழங்குறதுக்கு வந்தவைக்கு இந்த ஒரு சின்ன கிராமத்தில் தாத்தாவின் புகழ் இன்னும் பேசும்படும் அளவுக்கு இன்னும் தொடர்ந்து குழந்தைகள் மத்தியில் இருக்கு அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல கேட்கும் போது பார்க்கும் போதும் சரி, தாத்தாவை பற்றி பேசும்போதும் என்னை பார்க்கும்போதும் பிள்ளைங்க கிட்ட இருந்த அந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் வந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்ததுன்னு தான் சொல்லலாம். இந்த முயற்சியை வந்து முன்னெடுத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் டிஎன்சி பிரிவில் உள்ள மாவட்ட குலாம் என்பவர் வந்து இதை எடுத்து நடத்துறது ரொம்பவே சிறப்பாது, ரொம்பவே சந்தோஷம். நடத்துறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பெருந்தலைவர் காமராஜருடைய 9 ஆண்டு கால வரலாறு, முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கொண்டு வந்த விஷயங்கள் இன்னும் நம்ம வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம், அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னும் போது வந்து அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அவர் செய்த விஷயங்கள்லாம் வந்து புகழ் பாடுவதும் எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்ப்பதும் எல்லாருக்கும் உண்டான விஷயம். ஆனா அவரை தனிப்பட்ட முறையில இவர் எங்களுக்கானவர் அப்படின்னு சொல்லிட்டு விழா தொடுப்பதும், அதை வந்து கொண்டாட்ட ரீதியாக கொண்டு போவதும், அதை வந்து அவங்களோட விஷயமா ஹைஜாக் பண்றதை வந்து என்றுமே காங்கிரஸ் பேர் இயக்கம் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல பெருந்தலைவர் காமராஜருடைய பேத்தியாகிய நான் இந்த நேரத்துல வலியுறுத்தி சொல்ல முடியும்.
இது மட்டும் இல்லாம அங்க தொட்டு இங்க தொட்டு இப்ப வந்து தலைவர்களை தொடும் வேலையில வந்து சில கட்சிகள் வந்து இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது சில பேருடைய வந்து அரசியல் லாபத்திற்காக, சுய லாபத்திற்கு இந்த மாதிரி தலைவர்களை திருடுவது சரியா முறையா அப்படின்னும் போது அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இதன்படியே பின்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பசுவதைப்பு சட்டம் அதுபடியா வந்து பாராளுமன்றத்தில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து பேசும்போது டெல்லியில் வந்து அவர் தங்கியிருந்த விடுதியில வந்து பெட்ரோலை ஊற்றி அவரை வந்து கொல்லணும் அப்படின்னு நினைச்சதுதான் வந்து RSS. So அப்படி இருக்கும்போது கூட தாத்தா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, முன்னாடி போய் அவங்கள வந்து சமரசம் நான் பேசுறேன், எதுக்காக இந்த வன்முறை அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கும் போது அங்க இருந்தவங்க வந்து அவரை இல்லை வேண்டாம் இது சரி வராதுன்னு சொல்லி அவரை வந்து அங்கிருந்து காப்பாத்தி கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா அந்த நாள்லயே வந்து தாத்தாவை என்ன பண்ணிருப்பாங்கன்றது தெரியாது. ஸோ RSS வழியாக பின்தொடர்ந்து வரும் பிஜேபி இந்த விஷயத்தை எடுத்து இப்போ வந்து இவரை வந்து கொண்டாடுறதும் விழா தொடுப்பதும் வந்து கேலி பொருளாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து இது சரியா அப்படின்னும் போது இது வந்து எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, சிரிப்பு தான் வருது. காங்கிரஸ் என்றாலே காமராஜர், காமராஜர் என்றால் காங்கிரஸ். அது காங்கிரஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து அவரோட பிறந்த நாளை வந்து கல்வி நாளாக ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி சொல்லி அவரோட புகழ் பாடினாலும் எங்க கட்சி தலைவர் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்த நாளை வந்து எழுச்சி நாளாக கொண்டாடணும் அப்படிங்கறத வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. பெருந்தலை தலைவர் அப்படிங்கிறவரோட புகழ பாடலாம், அவருடைய செஞ்ச விஷயங்களை வந்து நம்ம அனுபவிக்கலாம், நம்ம வந்து அதை இன்னும் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போகலாம். தவிர அடுத்த அரசியல் தலைவர்களும் சரி, அரசியல் நடத்துபவர்களும் சரி, அவருக்குண்டான தலைவர்களாக எடுத்துக்கொள்வது, ஹைஜாக் செய்வது வந்து என்றுமே பெருந்தலைவர் காமராஜருடைய பேத்தியாகிய நானும் தலைவராகிய மாநில தலைவராகிய தொட்டு கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் இதை வந்து அனுமதிக்கவே மாட்டான் அப்படிங்கிறது தான் இது உண்மையான கருத்து. ஸோ அதனால வந்து எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனா வந்து இந்த மாதிரி எங்களுக்கே உண்டான ஒரு சொத்து, ஒரு வைரம் தான் சொல்லலாம். அந்த வைரத்தை யாரும் திருடவோ அபகரிக்கவோ முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்துல வலியுறுத்தி.